வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
Maniratnam இயக்கத்தில் உருவாகியுள்ள thug life படத்தில் கமல்ஹாசன், சிம்பு, த்ரிஷா, அபிராமி ஆகியோர் நடித்துள்ளனர். இப்படத்தின் முதல் சிங்கிள் ஜிங்குச்சா பாடல் கடந்த வாரம் பிரம்மாண்டமான முறையில் சென்னையில் வெளியானது. இதில் திரைப்பிரபலங்கள் பலரும் கலந்து கொண்டு சுவாரஸ்யமான அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். இந்நிலையில் thug life படத்தின் நாயகன் வித்தியாசமான ஒரு முடிவை எடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதனால் பல கோடி ரூபாய் பிசினஸ் நடக்க வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. thug life படத்தின் முதல் பாடல் வெளியீட்டு விழா கடந்த வாரம் சென்னையில் நடைபெற்றது. இதன் ப்ரமோஷன் பணிக்காக கமல்ஹாசன், சிம்பு, த்ரிஷா, ஜோஜு ஜார்ஜ், மணிரத்னம், அபிராமி, அசோக் செல்வன் ஆகியோர் பங்கேற்றனர். அப்போது படத்தில் நடந்த சுவாரஸ்யமான அனுபவங்களை பலரும் பகிர்ந்து கொண்டனர். அப்போது நடிகர் கமல்ஹாசன், படத்தில் இரண்டு ஹீரோயின்கள் இருந்தும் யாரும் எனக்கு I love you சொல்லவில்லை. ஆனால் நடிகர் ஜோஜு ஜார்ஜ் காலையில் வந்து குட் மார்னிங் என்று சொல்வதற்கு பதிலாக I love you என்று சொல்வார் என கூறி கலகலப்பை ஏற்படுத்தினார். மேலும் இயக்குனர் மணிரத்னத்திற்கும் பட்டப்பெயர் ஒன்றை வைத்தார். அவர் வெறும் மணிரத்னம் இல்லை, அஞ்சரை மணிரத்னம் என கூறினார். இந்த பெயர் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங் ஆனது. விக்ரம் படத்தின் வெற்றிக்கு பிறகு கமல்ஹாசன் நடிப்பில் இந்தியன் டூ திரைப்படம் வெளியானது. ஆனால் அது எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை, தோல்வி படமாக அமைந்திருந்தது. ஆனால் thug life படத்தில் நட்சத்திர பட்டாளங்கள் பலரும் இணைந்து நடித்திருக்கிறார்கள். நாயகன் படத்திற்கு பிறகு மணிரத்னம் கமல் கூட்டணியில் உருவாகியிருக்கும் இப்படத்திற்கு பெரும் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. ஜூன் மாதம் வெளியாகும் என்பதால் ரசிகர்கள் தற்போது ஆவலாக காத்திருக்கின்றனர். இந்நிலையில் சமீபத்தில் வெளியான ஜிங்குச்சா பாடல் ட்ரெண்டிங்கில் முதல் இடத்தை பிடித்திருக்கிறது. ஏ ஆர் ரஹ்மான் இசையில் உருவாகியுள்ள பாடல்களும் ரசிக்க வைத்திருக்கின்றன. மேலும் thug life படத்தின் ப்ரமோஷன் பணியில் தீவிரமாக இறங்கியுள்ள படக்குழு இந்த முறை அதை பிரம்மாண்டமான முறையில் நடத்த இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்தியாவை தாண்டி தமிழ் படங்களுக்கு அதிக வரவேற்பு தரும் நாடாக America, Saudi Arabia, Dubai, Singapore, Malaysia போன்ற நாடுகள் இருக்கின்றன. இங்கு தமிழ் மக்கள் அதிகம் வசிப்பதால் தமிழ் படங்களை பார்த்து ரசிக்கிறார்கள். வசூல் சாதனையும் படைக்கிறது. இந்நிலையில் தமிழ் சினிமாவை திரும்பி பார்க்கும் வகையில் நடிகர் கமல்ஹாசன் முதல் முறையாக ஆஸ்திரேலியாவில் thug life படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியை நடத்த இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் தமிழ் படங்களுக்கு பிசினஸ் பெரிய அளவில் கை கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறார்கள். உலக அளவில் தமிழ் படங்களுக்கு அங்கீகாரத்தை பெற்றுத் தந்தவர் கமல். அதே போன்று ஆஸ்திரேலியாவிலும் அதே பாணியை பின்பற்ற இருக்கிறார். அமெரிக்காவை ஓரம் கட்டி ஆஸ்திரேலியாவை கையில் எடுத்திருப்பது என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஆனால் அவரது முயற்சிக்கு tamil Cinema தலைவணங்கும் என்று Kollywood வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நடிகர் கமல்ஹாசன் படங்களில் புதுமையான செயல்கள் இல்லாவிட்டால் தான் ஆச்சரியம். thug life படத்தில் ஏஐ பயன்படுத்தி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக மன்மதன் அம்பு படத்தின் இசை வெளியீட்டு விழா சிங்கப்பூரில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டில் சுற்றுலா செல்வது வாடிக்கை. ஒட்டுமொத்த படக்குழுவும் ஆஸ்திரேலியாவுக்கு பறக்க இருக்கிறதாம். அதற்கு முன்பு மே பதினாறாம் தேதி சென்னை நேரு விளையாட்டு அரங்கில் இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா நடைபெறும். அதில் படத்தினுடைய ட்ரெய்லரும் வெளியிடப்படும்.
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.